அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குற இது பிரண்டைங்கிற ஒரு mooligai தாவரமாகும். இது பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டதாக இருக்கிறது. பலவீனமான உடலை இந்த பிரண்டை தேற்றும், பசியை தூண்டும், எலும்புகளை வலுவாக்கும் மற்றும் நரம்பு தளர்ச்சியை போக்கும். மேலும் இது இரத்த மூலம், வாயு தொல்லை போன்றவற்றிற்கும் பெரும் மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. இப்போ நம்மளுடைய இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவரும் ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அப்போ தான் நீங்கள் எல்லா வீடியோ ஒன் கண்டு ரசிக்க முடியும், பயன்பெற முடியும். அடுத்ததாக கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இப்போ உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்மளதில் இருக்குது, பாருங்கள். வாங்க அப்படியே இந்த பிரண்டை பற்றி பார்ப்போம். எலும்புகளை வலுவாக்கும். பிரண்டையில் உள்ள கால்சியம் மற்றும் பிற தாதுக்கள் எலும்புகளை வலுவாக்க உதவுகிறது. எலும்பு முறிவுகள் ஏற்பட்டால் விரைவாக குணமடையவும் பிரண்டை உதவுகிறது. அடுத்தது இரத்த மூலம் குணமாகும். பிரண்டையை துவையல் செய்து சாப்பிட்டு வந்தால் இரத்த மூலம் கூட குணமாகும். அடுத்ததாக வாயு தொல்லை நீங்கும். பிரண்டை வாயு தொல்லையை அகற்றும் தன்மை கொண்டது. பிரண்டை துவையல் செய்து சாப்பிடுவதன் மூலமாக வாயு பிடிப்பு இதையெல்லாம் நீக்கலாம். அடுத்தது நரம்பு தளர்ச்சியை போக்கும். பிரண்டை நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தி நரம்பு தளர்ச்சியை போக்கும் ஒரு தன்மை கொண்டதாக இருக்கிறது. அடுத்தது ஞாபக சக்தியை அதிகரிக்கும். பிரண்டை மூளை நரம்புகளை பலப்படுத்தி ஞாபக சக்தியை அதிகரிக்கும் ஆற்றல் கொண்டதாக இருக்குது. உடல் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டுமா? ஆமாங்க, வேணுங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்? இதோ பாருங்க, பிரண்டையை உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலமாக உடல் சுறுசுறுப்பாக இருக்கும். அடுத்தது பசியை தூண்டும். பிரண்டை பசியை தூண்டும் தன்மையுடையது. எனவே பசியின்மை உள்ளவர்கள் பிரண்டையை சாப்பிடலாம், அதாவது தாராளமாக சாப்பிடலாம். அடுத்தது வயிற்றுப்பூச்சிகளை கட்டுப்படுத்தும். பிரண்டை வயிற்றுப்பூச்சிகளை கட்டுப்படுத்த உதவுகிறது. பிரண்டையை எவ்வாறு பயன்படுத்துவது என்று கேட்டால், பிரண்டையை துவையல் செய்தும் சட்னி செய்தும் சாப்பிடலாம். அல்லது பிரண்டை பொடி செய்து நீரில் கலந்தும் குடிக்கலாம். பிரண்டை லேசாக கசப்புத்தன்மையை கொண்டதாக இருக்குது. எனவே அதை சமைக்கும் முன்பு எண்ணெயில் வதக்கி அதன் கசப்புத்தன்மையை நீக்க வேண்டும். குறிப்பாக நாம் இப்போது நல்லெண்ணெயில் கூட அதை வதக்கலாம், தேங்காய் எண்ணெயிலையும் வதக்கலாம், கடலை எண்ணெயிலையும் வதக்கலாம். இப்படி சுவையாகவும் செய்து சாப்பிட்டால் மருந்தாக பயன்பட்டு நம்ம உடல் நலத்தை பேணி பாதுகாக்கும் இந்த பிரண்டை. உடல் நலம் நல்லா இருந்தால் நம்ம மனநலமும் நல்லாயிருக்கும். இந்த உடல் நலத்துக்கும் மனநலத்துக்கும் மிகுந்த தொடர்பு இருக்குது அப்படின்றத நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஆய்வாளர்கள், நம் முன்னோர்கள் எல்லோரும், சித்தர்கள் எல்லோருமே சொல்லியிருக்காங்க. அதனால் நம்மளுடைய உடல் நலம், மனநலம், உயிர் நலம், உலக நலம் இவை அனைத்தையும் காப்போம். அன்பானவர்களே, மறுபடியும் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன், நம்மளுடைய WORLD HEALTH AWARE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை கண்டு ரசித்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.